ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். அமிர்தத்திற்கு ஒப்பான துளசி. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது தன்வந்திரி பகவான் தோன்றினார். அப்போது அவரது கையில் அமிர்த கலசம் இருந்தது. தன்வந்திரி பகவான் இந்த அமிர்தத்திற்காகத்தானே தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என நினைத்தபோது அவரது கண்ணிலிருந்து ஒரு துளி கண்ணீர் கீழ்நோக்கி வந்து அவரது கையில் இருந்த அமிர்த கலசத்தின் மீது பட்டு ஒரு துளி அமிர்தத்துடன் கலந்து பூமியில் வந்து விழுந்ததாம். உடனே அது விழுந்த இடத்தில் தோன்றியதுதான் இந்த துளசி செடி. எனவேதான் துளசி அமிர்தத்திற்கு ஒப்பானதாக கருதப்படுகின்றது என புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி அனைவருக்கும். துளசி துளசி விவாக நன்னாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். அமிர்தத்திற்கு ஒப்பான துளசி.